வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஆளும் திமுக அரசின் செயல்பாடுகளையும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் நடவடிக்கைகளையும் தொடர்ச்சியாக விமர்சித்து வரும் எதிர்க்கட்சித் தலைவர் கடந்த சில நாட்களாக சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை முன்னிறுத்தி எழுப்பி வரும் கேள்விகளையும் விமர்சனங்களையும் ஆளும் திமுக அரசு எவ்வாறு எதிர்கொண்டு வருகிறது என்பது அரசியல் வட்டாரத்தில் ஒரு மூலையில் பேசுபொருளாகி வருகிறது. குறிப்பாக மேற்கு மாவட்டங்களில் ஒரே பாணியில் தொடர்ச்சியாக பண்ணை வீடுகளை குறிவைத்து நிகழும் முதியவர்கள் கொலை சம்பவங்கள், தாம்பரம் அரசு சேவை இல்லத்தில் எட்டாம் வகுப்பு மாணவி ஒருவர் பாலியல் தொல்லைக்கு ஆளான விவகாரத்தில் அரசு சேவை இல்லத்திலேயே பாதுகாப்பு இல்லாதது, மதுரை வி சத்திரப்பட்டி காவல் நிலையம் மர்ம நபர்களால் தாக்கப்பட்ட விவகாரத்தில் காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லாத சூழலை மேற்கோள் காட்டியது, பாமக இளைஞரணி மாவட்ட செயலாளர் சக்கரவர்த்தி துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டிருப்பது உடற்கூராய்வின் மூலம் அம்பலமானதை குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் துப்பாக்கி மற்றும் அரிவாள் கலாச்சாரம் மேலோங்கியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் எண்பது வயது மூதாட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருப்பதை குறிப்பிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாததை மேற்கோள் காட்டி விமர்சித்திருப்பது, அதுபோக முன்னதாக போதைப்பொருள் கலாச்சாரம் பெருகி வருவதை தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வருவது என எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy குற்றம் சாட்டி வரும் நிலையில் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு உரிய பதிலளிக்காமல் அரைவேக்காட்டுத்தன அரசியல் செய்வதாக முதல்வரும் ஆளுங்கட்சியினரும் கடந்து செல்வது சரியா என்ற கேள்வி எழுந்துள்ளது மக்கள் மத்தியில். எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy குறிப்பிடுவது தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சினை என்ற அடிப்படையில் அரசியல் பதிலடியை கொடுத்துவிட்டு கடந்து போகாமல் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுகளை உரிய பதில்களோடும் விளக்கங்களோடும் நடவடிக்கைகளோடும் எதிர்கொள்ள வேண்டியது அரசின் அரசை நடத்துகிறவர்களின் கடமை. அதுவே மக்களுக்கும் மக்களை ஆளும் அரசுக்கும் நல்லது. மக்கள் அதையே எதிர்பார்க்கிறார்கள் என அழுத்தமாக குறிப்பிடுகிறார்கள் அரசியல் ஆய்வாளர்கள். அதே நேரம் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக மக்களின் பக்கம் நின்று ஆளும் அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டும் edappadi palanisamy வெறும் அறிக்கைகளோடும் ட்வீட்டுகளோடும் சம்பிரதாய அரசியல் செய்யாமல் களத்தில் இறங்கி மக்களுக்காக போராட வேண்டும் என்றும் அதன் மூலமாக மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் ஆக்கப்பூர்வ அரசியலை முழு உத்வேகத்துடன் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் இல்லாமல் இல்லை. அரைவேக்காட்டு அரசியல்வாதிகள் என்ற பட்டத்தை மாறி மாறி சூட்டிக்கொள்ளும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சிகளிடையே மக்கள் எதிர்பார்ப்பது ஆக்கப்பூர்வ அரசியலைத்தான் என்கின்றனர் அரசியல் ஆய்வாளர்களும் சமூக ஆர்வலர்களும்.